மனுஷர்கள் உங்கள் கண்ணீரை அலட்சியம் செய்வார்கள். மனிதர்களிடத்துல போய் நம்ம ஒரு நாள் சிம்பதி தேடக்கூடாது, சிம்பதி கிரியேட் பண்ணக்கூடாது. கர்த்தர் சமூகத்தில் போய் கண்ணீர் வடியுங்கள். உங்கள் காணிக்கையை விட கண்ணீர் புனிதமானது. ஆமென். நம்முடைய கண்ணீரை எல்லாம் துருத்தியிலே சேர்த்து வைக்கிறார். Every single drop of our tears, God will answer our prayers. சங்கீதம் முப்பத்தொன்னுல தாவீது ரொம்ப உடைக்கப்பட்டவனாக சொல்கின்றான், என் சத்துருக்களாகி யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். கிட்டத்தட்ட அருவருப்பு, அதான் மீனிங், அருக்களிப்புமானேன். என்னை பார்த்து அவன் ரொம்ப ஏளனம் பண்ணி சிரிக்கிறான். வீதியிலே என்னை கண்டவர்கள் என்னை விலகி ஓடி போனார்கள். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன். உடைந்த பாத்திரத்தை போலானேன். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். சேர்ந்து சொல்லுவோம், நானோ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நீரே என் தேவன்.
குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியில தள்ளினாலும் ஒரு குமன் முத்தமிட்டு அணைத்துக் கொள்பவரே, நீர் மட்டும் இல்ல நான் என்ன நான் செஞ்சிருப்பேன்.
எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன்.
நான் ஜபிச்ச ஜபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமாறவில்லை.